Welcome to nitheeshsworld. ஒரு நாள் பூ பறிக்கலனாலும் பாருங்கள், நம்ம வீட்டு தோட்டத்தில் இவ்வளோ பிச்சு பூ பூத்துருக்கு. நேற்று வந்து கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் போக வேண்டியது, அதனால் பூ பறிக்கலை. அரும்பா பறித்து கட்டி வைக்கும்போது சூப்பராக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பூத்துருச்சு. பார்க்கவும் அழகாக தான் இருக்குது. அப்படியே கமா கமன் மனம் வீசுது இந்த தோட்டத்து பக்கம் வந்தாலே. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது பறித்து நம்ம நித்திஷ்டிக்கு வச்சு விடணும். அவளை ஸ்கூலுக்கு போகும்போது அழகாக இப்போல்லாம் பூ வச்சுக்கிறா. ஃபஸ்ட்லாம் பூ வச்சுக்க மாட்டா, இப்போ ரொம்ப விரும்பி வச்சுக்கிறா. ஏன்னா ஃப்ரீயாக வச்சுக்கிறாளோ அதனால் அதை வச்சுக்கிறா அவளும். இது ஒரு நல்ல மாற்றம், ரெண்டு பேருக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்திருக்கு. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. தோட்டத்துக்கு வந்தோடனே கம்ம கம்மன் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இனி நம்ம நித்திஷ்டியே ரெடி பண்ணணும். நித்திஷ்டி போட்ட கோலம் பாருங்கள் காலையிலே. இப்போ ஈவினிங் மார்னிங் ரெண்டு நேரமாக அவளே போட ஆரம்பிச்சிட்டா. பாருங்கள் படியெல்லாம் எவ்வளோ அழகாக போட்டிருக்கா பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. இந்த மாதிரி குழந்தைங்களை டெவலப் பண்ணி பார்க்கும்போது அவங்க கையால் பட்டு கையால் போட்டிருக்கா பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. என்னம்மா வச்சுருக்க கையில்?
தொந்தை
யாருக்கு?
Teacher அபரித
டீச்சருக்கு. இன்றைக்கி என்ன ஹாப்பி டீச்சர்ஸ் டேவா? அடி என் தங்கமே, என் வைரமே, என் முத்தே. அவள் ஃப்ரீயாக வாங்கிட்டு போனான்னு சொல்லிட்டு இவளும் வாத்து எனக்கும் வேணும்னா வேணும்னு பிடிவாதம் பண்ணி பாருங்க. பே இதுக்கு பேர் என்னம்மா? பென். அடி தங்க ரதமே. Teacher எப்படி சொல்லி கொடுப்பீங்க?
அபரித
ஹாப்பி டீச்சர்ஸ் டே சொல்லுவீங்களா? அடியன் பட்டு. எத்தனை வச்சுருக்கீங்க?
ஆறு
என்ன
யா
யாரா இருக்கு?
Teacher நமது மாட்டுத
எந்த டீச்சருக்கு? Tamil teacher, maths teacher, science teacher,
தாச்சு சிக்கிச்சு த
English சாருக்கு. அடி கம்ப்யூட்டர் சார். அடி தங்கக்குட்டி எல்லார் பேரையும் சொல்லிட்டாளே. எல்லாருக்கும் ஒரு பேனா ஒரு சாக்லேட்டா?
ஆ
குட் கேர்ள் கொடுக்கணும். இங்கே பாரு, ஹாப்பி டீச்சர்ஸ் டே சொல்லிட்டு கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிக்கோ என்ன.
அப்பா திட்டு தா
ம் ப்ளஸ் பண்ணுவாங்க. நல்லா இருந்துச்சு, நல்லா படி அப்படி சொல்லுவாங்க என்ன. அனைவருக்கும் இனிய டீச்சர்ஸ் டே நல்வாழ்த்துக்கள். குழந்தைங்க நம்ம கூட இருக்கிறத விட டீச்சர்ஸ் கூட தான் நிறைய பேர் நிறைய நேரம் அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
பிரியங்கா
ஆ ஃப்ரீயாக எடுத்துகிட்டு போகிறா. அப்படிப்பட்ட டீச்சர்ஸ் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியத்தோடு இருக்கணும். கடவுளை அவங்களுக்கு நல்ல அருளெல்லாம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம குழந்தைங்கள வந்து நம்பி நம்ம அவங்கள்ட்ட விடுறோம். அவங்க ஆரோக்கியமாக நல்லா இருந்தால் தான் நம்ம குழந்தைங்கள நல்லா பார்த்துக்க முடியும். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம நித்திஷ் இந்த வருஷம் தான் எடுத்துகிட்டு போகிறா டீச்சர்ஸ்க்கெலாம்.
ஆ
ம் அப்படி தான் கொடுக்கணும் என்ன. எப்படி கொடுப்பீங்க?
அபரித
ம் குட் கேர்ள், குட் கேர்ள், சமத்து. சரி கிளம்புவோமா?
ஆ
வா, குளிச்சுட்டு சூப்பராக சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டு எல்லாருக்கும் கொடுக்கணும் என்ன.
ஆ.
ஓகே.
Teacher.
ம் சரி. இன்றைக்கி டிஃபன் வந்து மோர்களி தான். ரொம்ப நாள் ஆச்சு மோர்களி பண்ணி. என்னம்மா வாங்க வாங்க, இது கலரிடுவா. இது வந்து கம்பு, அதாவது என்ன சொல்லுவாங்க, கம்பு மிக்ஸ் வாங்கிட்டு வந்தேன். ரொம்ப நாள் குடிக்கணும்னு ஆசை. பார்த்தீங்கன்னா கம்பு கூழ் மிக்ஸு. சரி எப்படி இருக்குது பார்க்கலாம் அப்படின்ட்டு வாங்கிட்டு வந்தேன்.
Teacher.
அதில் ஒன்றுமே இல்லை, வேணா உப்பு மட்டும் போட்டு வச்சுருக்காங்க.
Teacher.
இது கூழ் குடிக்கிறது உனக்கு தான்.
Yeah.
வெறும் உப்பு மட்டும் போட்டு வச்சுருக்காங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. அதுக்கு நம்மளே கம்பை வாங்கி அரைச்சிருக்கலாம். சரி அது கிளறி விடு. குளிக்கலையா நீ இன்னும் போயிட்டு?
ஆமா.
ஏன் குளிக்கல?
போனா
போகணும், மணி ஆகுதுல்ல.
சரி.
நீ அதை கிளறி விட்டு போ. சரி, இது எதுக்கு?
சீப்ப பட்டை.
கொண்டை போடவா?
ஆ.
சரி, குளிக்கும்போது கொண்டை போட்டு குளிக்கணும்ல. இந்த இடுக்கியை பிடிச்சி செய்.
சூப்பர்.
ம் சூப் இல்லைம்மா, கூழ்.
சூப். சூர்யா.
ம் நல்ல கலர். இந்த மோர்களி உனக்கு பிடிக்குமா?
ஆ.
இன்னைக்கு சமையல் என்னது? இது என்னது?
கலவை.
ம்
கலவை முட்டை.
கடலை மிட்டாயா? அது பேர் என்ன?
கலவை முட்டை.
வெரி குட். கடலை குழம்பு, சாதம்,
தாசா. சமையா.
சேமியா இல்லை, மோர்களி.
தக்காளி.
ம் கலந்துட்டியா? சரி, நீ போயிட்டு குளிச்சுட்டு வா, மணி ஆகுது பாரு. சரியா?
அடுத்தா.
ம் கொண்டையெல்லாம் அது முடியெல்லாம் அவுத்து அழகாக போட்டுக்கோ. சரியா?
ஆ பூ.
ம் பூ எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு கொண்டை கட்டிட்டு குளிச்சுட்டு வாங்க பார்ப்போம். ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க. ஆமாம் ஆமாம் வருது.
வா வா வாடா.
எல்லாம் நம்ம தான் பண்ணிடணும். சரி போ,
யாரு?
நான் அவுத்து கொண்டை கட்டி வரேன். என்ன?
ஆ.
தலைக்கு எண்ணெய் தடவிட்டியாம்மா?
ஆ.
ஓகே. அச்சே தரு புருங்கிறாங்க. எண்ணெய் தடவே இல்லைடா, போதுமா? ஆ
ஆமா. சோப்பு.
எண்ணெய் தடவினா தான் நல்லாயிருக்கும், முடி நிறைய வளரும். சரியா?
ஆ.
தினமுமே எண்ணெய் தடவணும். ஓகே.
ஆ.
நீட்டாக வளர்ந்துருச்சு பாரு நித்யாவுக்குல்ல.
ஆமா.
ஆமாம், தலையை வந்து நிறைய தடவை வாரினா தான் முடி நல்லா வளருமா, தெரியுமா?
ஆமா.
எங்கள் அம்மா சொல்லுவாங்க. என்ன பண்ணுறது, வார டைமே இல்லை.
குளிச்சு முடிச்சுட்டு அழகாக ட்ரெஸ் பண்ணிக்கிட்டா. இப்போ வந்து தலைவாரி விட்டுட்டேன்னா அழகாக கிளம்பிட போகிறான் நித்யஸ்ரீ. இல்லை மடிச்சு கட்டணுமா சொல்லு?
புண்ணிதா பின்னி மறிச்சி நானா
பின்னி மடித்து கட்டணும். இப்போ வேணாம் நித்யா, ஏன்னா முடி வந்து அப்படியே வழுக்கிட்டே வருது. சரியா?
ஆ
கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறம் போடலாம்.
ஆ ஆ
ஓகே, இன்னும் கொஞ்சம் நீட்டாக வளரட்டும்.
ஆ
குட்டியாக இருக்குல்ல, அதுதான்.
ஆமா.
இன்னைக்கு டீச்சர்கிட்ட போய் என்ன சொல்லுவ?
அது
ஹாப்பி பர்த்டேவா?
யா Teacher teacher happy birthday happy birthday happy birthday.
ஆ, teacher happy teachers day, happy teachers day. என்னெல்லாம் பூமா காட்டு?
Good.
Rose teacher கொடுக்கணும் என்ன?
நாலா ஆஹா
ஏமா அடிக்கலாம் மாட்டாங்க. ஒரு பென், ஒரு சாக்லேட், ஒரு பூ. ஓகே, கவரில் என்ன பூ காட்டு?
ஆ பூ
அது என்ன பூ எடுத்து காட்ட மாட்டேன்? என்ன பூ?
குச்சி
இல்லை,
பூ கல கலப்பு
என்ன பூ? மல்லிப்பூ. ம், குண்டு மல்லி சொல்லு.
ஏய் கிளப்பள்ளி
தோட்டத்தில் இருக்கிற பிச்சி பூ வேண்டாமா, குண்டு மல்லி வாங்கிட்டு வந்ததுனால அதை வச்சுட்டு போகிறேன் அப்படின்னா அப்படியே டீச்சர்ஸ் கொஞ்சம் ரோஸ் எல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்றியா?
ஆ ஆ
ரோஸ் கொடுக்குறியா? சரி. என்ன சாப்பிட்டீங்க?
கலரை கலரை
இல்லை, கடலை மோர்களி.
மோக்காளி
ம், சாப்பிட்டாச்சா?
கலரா மோக்காளி
பூ காட்டு, தலையில் பூ காட்டு. செம்மையாக இருக்கு செல்லக்குட்டிக்கு, அழகாக இருக்குது. இப்படி தான் போகணும் ஸ்கூலுக்கு டெய்லி.
யா யா
ஃப்ரீயாக வந்தான் யா. சரி, ஓகே. என்ன டீச்சர்ட்ட என்ன சொல்லுவேன்?
Happy day.
Very good. Happy கை கொடு.
Happy
Happy teachers day.
happy birthday. Day.
Good girl. சரி, ஓகே.
பாக்கு
மைக்கிலையா? மைக்கில் என்ன சொல்லுவ?
Happy birthday.
Happy பர்த்டேவா? இல்லை, happy ah Teacher Teacher teachers day.
Happy birthday. Teacher. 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 Day.
அவங்க நிறைய சொல்லி தராங்கல்ல, அவங்களுக்கு போயிட்டு ஸ்வீட்லாம் கொடுத்து பென்னெல்லாம் கொடுத்து அவங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு வரணும். சரியா? ம், அப்படி செய்வாங்களா? நாக்கை தள்ள அப்படி வச்சு பல்லு தள்ளாத பண்ணால் பல்லு வெளில வந்துடும், அழகான்னு வந்துடும். அப்புறம் பாப்பா கிட்ட வந்தாலே பயமாக இருக்கும்.
<laughs> காயல பாக்கு.
சரி, ம், ஸ்ட்ராங்கா?
ஆ
ஓய், சரி, okay. Bye.
Bye.
Thank you for வாட்சிங்.
Bye.
Bye bye.
Bye bye.